போலீஸ் புத்தி, அராஜகம், அத்துமீறல், அக்கிரமம், அநியாயம், பொறுக்கித்தனம் அனைத்தும் கலந்த 80% காவல்துறை அதிகாரிகள் இப்படித்தான் இருக்கிறார்கள். நகை எங்க? நகையை திருடியவர்கள் இந்த 6 காவலர்கள் என்று நான் குற்றம் சாட்டுகிறேன். இருந்திருந்தால் நகை இல்லை என்றால் அந்த 2 பெண்மணியை நிக்சிதாவையும் கைது பண்ணணும். இந்த வழக்கில் நெருக்கடி கொடுத்தவன் யார்? எந்த அயோக்கியன்? அது என்னமோ சொல்கிறாங்க, ஒரு மிகப்பெரிய ஐபிஎஸ் அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி நெருக்கடி கொடுத்ததாக சொல்கிறாங்க. அவன் யார் அந்த அயோக்கியன்? அவனை தூக்கி உள்ள வைங்க. அதிகாரம் துஷ்பிரயோகங்கள் அனைத்து இடத்திலும் நடப்பதற்கு இன்றைக்கு தம்பி ajithkumarுடைய மரணம். ஏன் நகையை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? அதுக்கப்புறம் நீதிமன்றத்துக்கு போவோம். இந்த எஃப்ஐஆர், போலி எஃப்ஐஆர், அவன் போட்டவனை கைது பண்ணுங்க. ஏன் அவனை இன்னும் கைது பண்ணாமல் இருக்கிறீங்க? கோயில் வளாகத்தில் இருந்த சிசிடிவி கேமராக்களை ஒரு ஆய்வாளர், துணை ஆய்வாளர் எடுத்துகிட்டு போயிருக்கிறான். அவனை பிடிச்சி கைது பண்ணுங்க. தடயங்களை அளித்த குற்றச்சாட்டு, போலித்தனமாக எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டது. இவங்களெல்லாம் கைது பண்ணாமல் இந்த 5 பேரையும் பிடிச்சி கைது பண்ணது அபத்தமானது. இவங்க அத்தனை பேரையும் கைது பண்ணணும். அதுதான் முழுமையான அரசாங்கமாக இருக்க முடியும் என்று நான் கருதுகிறேன்.